கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துமஸ் மரம். எசேக்கியேல் 31ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். அதன் கிளைகளின் திரளினால் அதை அலங்கரித்தேன். தேவனுடைய வனமாகிய ஏதேனின் விருட்சங்களெல்லாம் அதன் பேரில் பொறாமை கொண்டன. இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாள் உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் நாள் என்று கொண்டாடப்படுகிறது. இந்த நாட்களில் தங்கள் வீடுகளிலும் அரசு அலுவல்களிலும் பொது இடங்களிலும் கிறிஸ்துமஸ் மரம் வைத்து தங்களது வீடுகளையும் பொது இடங்களையும் அலங்கரித்து மகிழ்கின்றனர். இன்று எங்கு பார்த்தாலும் இன்றியமையாத விஷயமாக இம்மரம் இடம்பெறுகிறது. பசுமையான ஊசி இலையுடன் கூடிய இம்மரத்தின் கிளைகளை எடுத்து அலங்கரித்தனர். இக்கிளைகளை வீட்டின் முகப்பிலோ ஹாலின் ஒரு பகுதியிலோ வைத்து கிறிஸ்துமஸ் தங்கள் இல்லங்களிலும் கொண்டாடப்படுகிறது என்பதை வெளிப்படுத்துகின்றனர். வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கின்றனர். ஆனால் ஆரம்ப காலத்தில் மெழுகுவர்த்திகளை ஏற்றி வண்ணமயமாக்கியதாக வரலாறு கூறுகிறது. அது மட்டுமல்லாது மலர் வளையங்கள், மணிகள், மிட்டாய்கள், சாக்லேட், பரிசு பொருட்கள், வாழ்த்து அட்டைகள், நட்சத்திரங்கள் இப்படியாக பல அலங்கார பொருட்களை கட்டி விருந்தினர்களையும் சிறுவர்களையும் ஈர்க்கும் விதமாக மிக சிறப்பாக அலங்கரித்து தாங்கள் மகிழ்வோடும் மற்றவர்களையும் மகிழ்விப்பதாகவும் காணப்பட்டது. அன்பரே, இயேசு கிறிஸ்து பிறந்ததும் மற்றவர்களை மகிழ்விக்கிறதற்காகவே என்ற உண்மையை உலகுக்கு எடுத்து காட்டுவதாக இம்மரம் அமைகிறது. எனவேதான் எசேக்கியேல் கூறும்போது, அதன் கிளைகளின் திரளினால் அதை அலங்கரித்தேன், தேவனுடைய வனமாகிய ஏதேனின் விருட்சங்கள் எல்லாம் அதன் பேரில் பொறாமை கொள்ளும்படியாக இருந்ததாம். காரணம், இயேசு பாலன் பிறப்பின் மகத்துவத்தை எடுத்து கூறுவதாக இவை அமைகிறது. நாமும் நம்மையும் அழியாத அலங்கரிப்பாகிய சாந்தம் அமைதலுள்ள குணமுடையவர்களாக இந்த கிறிஸ்துமஸ் அமைய வாழ்த்துகிறோம். ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். நாங்களும் உம்மை ஆராதிக்கிறோம் என்கிற உண்மையை உலகுக்கு சொல்லத்தக்கதாய் கிறிஸ்துமஸ் மரங்களை அமைத்து மற்றவர்களை மகிழ்விக்கத்தக்கதான கிருபை எங்களுக்கு தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.